வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தாய்நாட்டை சிறந்த நாடாக மாற்ற அர்ப்பணிப்போம், ஜனாதிபதி உறுதி. ரணில் தொடர்பில் ரவி கருணாநாயக்க வெளியிட்ட தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கும் எனக்கும் தொடர்பில்லை, சிவனேசதுரை சந்திரகாந்தன் விளக்கம். அனுரகுமார திசாநாயக்கவை பாராட்டிய ரணில் தரப்பு எம்பி. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு. சஜித் தரப்பின் தேசிய பட்டியலில் இருந்து இறுதி நேரத்தில் நீக்கப்பட்ட பெயர். பாகிஸ்தானில் துப்பாக்கிச் சூடு, நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். தாய்நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுமாறு அனைத்து அரச ஊழியர்களுக்கும் அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அக்குரேகொட பாதுகாப்பு படை தலைமையக வளாகத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு அமைச்சராக கடமைகளை பொறுப்பேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சுக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு அங்கிருந்த ஊழியர்களினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயற்பாடுகள் மற்றும் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் முப்படைகளின் தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடியுள்ளார். சிறந்த ஆட்சியை உருவாக்குவதற்காக புதிய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் அனைவரினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரசியலமைப்பிலும் சட்டங்களிலும் எத்தகைய சட்ட ஒழுங்குகள் இருந்தாலும் மக்களின் அதிகாரம்தான் பலமாக உள்ளது என்பதை வலியுறுத்திய ஜனாதிபதி, கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் வழங்கப்பட்ட ஆணைகளின் கட்டமைப்பு மற்றும் வடிவங்களை பார்க்கும் போது அவர்களின் எதிர்பார்ப்புகள் பிரதிபலிக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக என்னை நியமித்ததற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தொன்னூற்றி ஒன்பது வீதமானவர்கள் ஆதரவளித்த போதிலும் கட்சியில் இருக்கும் ஒரு சிலர் இந்த விடயத்தில் ரணில் விக்ரமசிங்கவை பணைய கைதியாக வைத்திருக்கின்றனர் என புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலின் போது புதிய ஜனநாயக முன்னணி கட்சியில் போட்டியிட்ட கட்சிகளுடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலேயே புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலுக்கு எனது பெயரை கட்சியின் செயலாளர் பிரேரித்திருந்தார். ஒப்பந்தம் தொடர்பில் தெரியாத ஒரு சிலரே இந்த விடயம் தொடர்பில் தேவையற்ற கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
கட்சியின் செயலாளர் ஷாமிலா பெரேரா சாதாரண ஒருவர் அல்ல. லலித் அத்துலத் முதலியின் நிழலாக இருந்து செயற்பட்ட அனுபவம் உள்ள ஒருவர். அப்படிப்பட்ட ஒருவர் வெறுமனே இந்த தீர்மானத்தை எடுக்கவில்லை. இடம்பெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணியில் போட்டியிடுவதற்கு நான்கு கட்சிகள் இணக்கம் தெரிவித்து ஒப்பந்தம் கைச்சாத்திட்டிருக்கின்றன. அந்த ஒப்பந்தத்தில் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணிக்கு கிடைக்கப்பெறும் தேசிய பட்டியல் ஆசனத்தில் ஒரு ஆசனம் புதிய ஜனநாயக முன்னணியினால் தேசிய பட்டியலுக்கு பெயரிடப்பட்டிருக்கும் ஒருவருக்கு வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பிரகாரமே எனது பெயரை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்ப செயலாளர் நடவடிக்கை எடுத்திருந்தார் என்றும் தெரிவித்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தை மக்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலேயே புறக்கணித்து விட்டனர். அதனாலேயே அவ்வாண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றி பெற்றது. எனவே கோட்டாபய ராஜபக்ஷவை ஆட்சியில் அமர்த்துவதற்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் நான் சிறைச்சாலையிலிருந்து கொண்டு சதித்திட்டம் தீட்டியதாகவும் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள் அடிப்படையற்றவை என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். சேனல் போர் வெளியிட்ட காணொலி தொடர்பில் அருட்தந்தை ஒருவரால் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமையவே சிஐடியில் முன்னிலையாகுமாறு எனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவை ஆட்சியில் அமர்த்துவதற்காகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக அசாத் மௌலானா குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடத்தப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே வெற்றி பெற்றது. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுதான் மேற்கொள்ளப்பட்டன. நல்லாட்சி அரசாங்கத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே மக்கள் புறக்கணித்து விட்டனர் என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ள கொள்கை பிரகடனம் சிறந்தது. சிறந்த திட்டங்களை செயற்படுத்த முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். அரசியலில் நெடுநாள் நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை என புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்ட மக்களுக்கு இயலுமான வகையில் சேவையாற்றியுள்ளேன். மக்களுடன் மக்களாக ஒன்றிணைந்து செயற்பட்டுள்ளதால் சவால் மிக்க தருணத்திலும் மக்கள் என்னை தெரிவு செய்துள்ளார்கள். எனக்கு ஆதரவளித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ள கொள்கை பிரகடனம் சிறந்தது. நடைமுறைக்கு சாத்தியமான பல திட்டங்களை முன்வைத்துள்ளார். நாட்டுக்கு நன்மை பயக்கும் சிறந்த திட்டங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ எனது சகோதரர் போன்றவர். எதிர்க்கட்சியாக செயற்படுவது குறித்து கலந்துரையாடியுள்ளோம். ஆட்சியில் இருப்பதும் எதிர்க்கட்சியில் இருப்பதும் எமக்கு புதியதொரு விடயமல்ல. கட்சி என்ற ரீதியில் வேறுபட்டிருந்த ரணில் விக்ரமசிங்கவுடன் நாட்டுக்காக கைகோத்த நாங்கள் எமது அரசியல் கட்சியான பொதுஜன பெரமுனவுடன் மீண்டும் ஒன்றிணைவது பாரியதொரு விடயமல்ல. அரசியலில் நெடுநாள் நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம். நாட்டுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள் மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த சுற்றிவளைப்பு மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த சோதனைகள் தொடரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த சுற்றிவளைப்புகளுக்காக மேலதிகமாக விசேட அதிரடிப்படையினர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளை காட்சிப்படுத்துவதில் விசேட அவதானத்துடன் சோதனைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பண்டிகை காலங்களில் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பில் வாடிக்கையாளர்கள் பத்தொன்பது எழுபத்தி ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலம் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு அறிவிக்க முடியும் எனவும் நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் இருந்து தனது தந்தை லக்ஷ்மண் கிரியல்லவின் பெயர் நீக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்திரணி கிரியல்ல குற்றம் சுமத்தியுள்ளார். தனது தந்தை தேசிய பட்டியலுக்கான வேட்புமனுவில் கையெழுத்திட்டதாகவும் ஆனால் அவரது பெயர் இறுதிப்பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டது எனவும் அவர் கூறியுள்ளார். எனினும் கண்டி மாவட்டத்தில் இருந்து இருபத்தி ஓரு வருடங்களாக நாடாளுமன்றத்தில் பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லாத பின்னணியில் தான் வெற்றி பெற்றமை தொடர்பில் மகிழ்ச்சியடைவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கண்டி மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பான தலைமைத்துவத்தை ஏற்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தானின் கைபர் பக்துவா மாகாணத்தைச் சேர்ந்த சிலர் பிரசினர் நகரிலிருந்து பெஷாவர் நகருக்கு பஸ் மற்றும் காரில் பயணித்துள்ளனர். குறித்த பஸ் மற்றும் கார் ஆகியன குரம் எனும் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது மற்றொரு காரில் வந்த கும்பல் வாகனங்களை இடைமறித்துள்ளது. அத்துடன் அவர்கள் வைத்திருந்த துப்பாக்கிகளை கொண்டு சரமாரியாக சுட்டுள்ளனர். இதில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் சிலர் காயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் உயிரிழந்தவர்கள் ஷியா பிரிவைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் என்பதும் தாக்குதல் நடத்தியவர்கள் சன்னி பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.